Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி சேப்பங்கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கு, அதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டு சாம்பார் பண்ண போகிறேன். அதுக்கு இந்த கப்பால் 3/4 கப்பு துவரம்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். ஊற வச்சா நல்லா வெண்ணையாக வேகும். அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு இது இருக்குது, இதை தோல் சீவி ஸ்லைஸ் கட் பண்ணிக்கணும். சேப்பங்கிழங்கு இது இருக்குது, இதையும் வேக வச்சுக்கணும் கொஞ்சம் உப்பு போட்டு. சாதத்துக்கு மேலே சேப்பங்கிழங்கு வைப்பேன், ஒரு 4 சவுண்டு விட்டுக்கலாம். சாதத்து மேலேயே சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளே உப்பு லேசாக சால்ட்டு போடுறேன். உப்பு அப்போ தான் உள்ளே பிடிக்கும். இது சாதத்தோடையே ஒரு 4 விசில் வரட்டும். கரைச்சி வச்ச புளியை விடுறேன். உப்பு போடுறேன். ஏற்கனவே சேப்பங்கிழங்குல கொஞ்சம் போட்டிருக்கேன், இதுக்கு தேவையானது போடுறேன். சாம்பார் பொடி, தோல் சீவி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு. பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்க. நல்லா மசிச்சுட்டு சாம்பாரில் போட வேண்டியதாக. சேப்பங்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு, உரிச்சிட்டு சாம்பாரில் போட்டுடலாம். சேப்பங்கிழங்கு எல்லோரும் கறி பண்ணுவா, சாம்பார் சில பேர் ரொம்ப பேர் பண்ண மாட்டா. மோர்க்குழம்பு பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம். இதுக்கு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் அப்படியே முழுசாகவே போட்டு விட்றேன். பெருசாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு, அதையும் சாம்பாரில் போட்டுறேன். சாம்பார் நல்லா கொதி வருது. ஆஃப் பண்ணிவிட்டு தாளிக்க வேண்டியதுதான். இந்த பாருங்க சேப்பங்கிழங்கு, இந்த பெரிய ரவுண்டாக இருக்கிறது சக்கரவள்ளி, சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இந்த திக்னஸுக்கு ஆஃப் பண்ணிடுறேன். ஆற ஆற நல்லா கெட்டியாகிடும். இப்போ தாளிக்கிறேன். இழுப்பக்கரண்டில் ஆயில் வச்சுருக்கேன். கடுகு போடுறேன் சாம்பாருக்கு தாளிக்க. கடுகு நல்லா பொரியிறது. கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சமாக போடுறேன், வாசனையாக இருக்கும். வெந்தயம் ரொம்பவும் கருகக்கூடாது, கசக்கும். மிளகாய் வத்தல், கொஞ்சமாக பெருங்காயப்பொடி.
கருவேப்பிலை, கொத்தமல்லியை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன் சாம்பாரில். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும்.